வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோரா. திருச்செங்கோடு பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முருகன் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்து வருஷப்படி பாடல் அறுநூத்தி மூணு புற்புதம் எனாம என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்பூருக்கான இசைவடித்த பழனியாண்டவன் திருவடியிலும் செங்கோட்டு வேலவன் திருப்பாதம் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சம்சம். முருகாச்சலம். தத்ததனதான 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 தனதான புற்புதம் என்னாம அற்பம் நிலையாத பொய்க்குடி குலாவு மனையாளும். புற்புதம் என்னாம அற்பம் நிலையாத பொய்க்குடி குலாவு மனையாளும். புத்திரரும் வீடும் மித்திரரும் ஆன புத்தி சலியாத பெருவாழ்வு. புத்திரரும் வீடும் மித்திரரும் ஆன புத்தி சலியாத பெருவாழ்வு. நிற்பதொரு கோடி கற்பம் என மாய நிஷ்டையுடன் வாழும் அடியேன் யான். நிற்பதொரு கோடி கற்பம் என மாய நிஷ்டையுடன் வாழும் அடியேன் யான். நித்தம் நினத்தாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே. அடியேன் யான் நித்தம் நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே. சர்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கர கதை பாணி மருகோனே. சர்ப்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கர கதை பாணி மருகோனே. தர்க்க சமன் மூகர் மிக்க கழுவேற வைத்த ஒரு காளி மறையோனே. தர்க்க சமன் மூகர் மிக்க கழுஏற வைத்த ஒரு காளி மறையோனே. கற்பு வழுவாது வெற்பு அடியின் மேவு கற்றை மறவாணர் கொடி கோவே. கற்பு வழுவாது வெற்பு அடியின் மேவு கற்றை மறவாணர் கொடி கோவே. கைத்த அசுர ஈசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே. கைத்த அசுர ஈசர் மொய்த்த குலகால கற்ப தருநாடர் பெருமாளே. கற்ப தருநாடர் பெருமாளே. நிற்பதொரு கோடி கற்பம் என மாய நிஷ்டையுடன் வாழும் அடியேன் யான். நித்தம் நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே. நிற்பதொரு கோடி கற்பம் என மாய நிஷ்டையுடன் வாழும் அடியேன் யான். நித்தம் நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே.
சர்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கர கதை பாணி மருகோனே தர்க்க சமன் மூக மிக்க கழுவேற வைத்த ஒரு காளி மறையோனே கற்பு வழுவாது வெற்பு அடியின் மேவு கற்றை மறவானர் கொடிகோவே கைத்த அசுர ஈசர் மொய்த்த குலகால கற்ப தருநாடர் பெருமாளே கற்பதரு நாட பெருமாளே அடியேன் யான் நித்தம் நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே. முருகா, கற்பதர் நாடர் பெருமாளே, சர்பகிரிநாதா, நிற்பதொரு கோடி கர்ப்பம் என மாய நிஷ்டையுடன் வாழும் அடியேன் யான் நித்தம் நினதாளில் வைத்தது ஒரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே முருகா. சர்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கர கதைபாணி மருகோனே தர்க்க சமன் மூகர் மிக்க கெழுவேற வைத்த ஒரு காழி மறையோனே கற்பு வழுவாது வெற்படியின் மேவு கற்றை மறவாளர் கொடிகோவை கைத்த அசுர ஈசர் மொய்த்த குலகால கற்பதர் நாடர் பெருமாள் கரோகரம். திருச்செங்கோட்டை வேலன் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குரு அருணா பெருமான் திருவிலே சரம் சம்சனம். முருகாச்சன் வெற்றிவேல் முருகன் அரோர் அரோர் அரோர்.